Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் வந்து கூட்டான் சாதம் தான் செய்ய போகிறோம். சிம்பிளாக டக்குன்னு பண்ணிடலாம். சாதமும் பருப்பும் மட்டும் தனியாக வேக வச்சு காயை வதக்கி நம்ம அதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். இது டிஃபன் பாக்ஸ் ரெசிபியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். நவராத்திரி டே சிக்ஸ் நான் சுவாமி நைவேத்தியத்துக்கு நான் உளுந்த வடை தான் பண்ணியிருக்கேன் நான். அதாவது நந்தினிஸ் பேண்ட்ரியில் வந்து நீங்கள் எந்த விதம் எந்த மாதிரியான ரெசிபிஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத வந்து நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அப்படி இல்லைன்னா நான் வந்து கம்யூனிட்டி இதில் வந்து ஒரு நாலு விதமான ஆப்ஷன் கொடுத்து அதில் வந்து எதுக்கு அதிகம் ஓட்டு விழுகுது, அதாவது உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் இந்த என்னுடைய நந்தினிஸ் பேண்ட்ரியில் வந்து நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத வந்து நீங்கள் ஓட் பண்ணிங்கன்னா கூட நான் அது மூலமாக தெரிஞ்சுக்கிறேன். நான் கண்டிப்பாக இதுக்கு எல்லோரும் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நீங்கள் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஏன்னா தீபாவளி நெருங்கிக்கிட்டே இருக்குது. தீபாவளிக்கு சம்மந்தமான ரெசிபிஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா, என்ன மாதிரி ரெசிபிஸ் நீங்களாம் எதிர்பார்க்குறீங்கன்றதை எனக்கு தெரியணும். அதுக்காக தான் நான் இந்த ஓட்டிங் போல் வந்து நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு வந்து நான் இதில் இந்த ஐம்பது எம்எல் அளவு துவரம்பருப்பு நான் வந்து இந்த இதில் எடுத்துக்கிறேன். ஐம்பது இந்த அளவு துவரம்பருப்பு. அரிசி வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் எடுத்துக்க போகிறேன். ஒரு கிளாஸ் அரிசி நான் எடுத்துக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு மூன்றரை கிளாஸ் தண்ணி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இதுக்கு தண்ணி வச்சாச்சு. இதை நம்ம குக்கரில் வச்சிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியை விட்டு வச்சுருக்கேன் நான். இதை மூடி வச்சிடலாம். இந்த காய்கறி வதங்குறதுக்கு நாம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு. வெந்தயம் தாளித்தா வாசனையாக இருக்கும், அதனால் இத்தினோண்டு ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, ஒரு ரெண்டு ஆருக்கு கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம், ஒரு பச்சை மிளகா, கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். தண்ணி இருக்கும். கடுகு நல்லா வெடிக்குது. தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி வதங்கி வரட்டும். அடுத்தடுத்து நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய் இருந்தாலும் போடுங்க. நான் ஒரு கேரட், கத்திரிக்காய், முருங்கைக்காய், இது ஒரு ரெண்டு க கத்திரிக்காய் போட்டிருக்கேன் நான். இது நல்லா பெருசு பெருசாக நம்ம வதங் வதக்கிக்கிட்டோம், நல்லா வேக வச்சிட்டோம்னா குழைவாயிரும். அதனால் இவ்வளோ நல்லா பெருசு பெருசாகவே நறுக்கிக்கோங்க. அது ஒரு தாள் மாதிரி எடுத்து சாப்பிடும்போது சைட் டிஷ்ஷாக எதுவுமே தேவையில்லை. ஒரு அப்பளம் இருந்தால் போதும். குழந்தைங்க கண்டிப்பாக அப்பளம் கேட்பாங்க. அதனால் அப்பளம் மட்டும் பொரிச்சுக்கலாம். ஒரு குழம்பு வைக்காமல் டக்குன்னு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். வித்தியாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் இதில் வந்து வெங்காயம் போட்டும் பண்ணுவாள். இப்போ நான் கிழமைன்றதுனால நான் வெங்காயம் போடலை. வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு பண்ணோம்னா இன்னும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த காயையும் உள்ளே சேர்த்துடலாம்.
கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே.
ஆக்சுவலாக நான் கூட்டான் சாதம் எப்படி கற்றுண்டேன்னா, நான் வந்து திருநெல்வேலியில் இருக்கும்போது அங்கே இருந்த ஃப்ரெண்டு அவங்க வந்து அவங்க கூட்டான் சாதம் செய்வாங்க. குக்கர்லேயே வந்து இந்த பருப்பு சாதம், அதாவது அரிசி பருப்பு, அந்த காய்கறி எல்லாமே ஃபுல்லாக வேக வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் போ கொஞ்சம் புளி விடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். நான் புளி விடாமல் நான் பண்ணுறேன். நான் இது தாளித்து லாஸ்ட்டாக தாளித்து கொட்டுவாங்க. அது வந்து நம்ம அந்த கொஞ்சம் அது புளி விடும்போது டைலூட் ஆகும்ல, அந்த சமயத்தில் வந்து தேங்காய் அந்த இதெல்லாம் அரைச்சி விட்டு அதில் கலந்து இது பண்ணுவாங்க. ஆனால் அதுவும் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நான் பண்ணி ட்ரை பண்ணியிருக்கேன் நான். அதுவும் நல்லாயிருக்கும். எப்போயாவது ஒரு தடவை தான் பண்ணுவோம். மேக்ஸிமம் நம்ம சாம்பார் குழம்பு இப்படியே சாப்பிட்டு பழகுனதுனால இதில் வந்து எப்போயாவது ட்ரை பண்ணுவோம். ஆனால் நல்லாயிருக்கும். நமக்கு எல்லா வெஜிடபிள்ஸோட சத்தும் கிடைக்கும். இப்போ இந்த காயெல்லாம் நல்லா வதங்கிறதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். கை ஈரன்றனால நான் ஸ்பூனில் உப்பு போடுறேன். இது வந்து இந்த சாதத்துக்கும் சேர்த்து கலந்து விட்டுருவோம். இந்த காய்க்கும் இதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் பொடி. இதே கூட்டான் சாதத்தில் நம்ம இந்த பூசணிக்காய், வாழைக்காய், அவரைக்காயெல்லாம் போட்டால் தலைகீழ இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுடலாம்.
இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். மூடி போட்டு வேக வச்சிருவோம். ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு மிளகா. நம்ம ஆல்ரெடி மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம். குழம்பு சாம்பார் பொடி அது வேறு போட்டிருக்கோம் ஒன்றரை ஸ்பூனு. அதனால் ரெண்டு ரெண்டு சின்னதாக மிளகா போட்டால் போதும். அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு கோ இதை வந்து கோர்ஸாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிடணும். அரைச்சிட்டு மொத்தமாக காமிக்கிறேன். இந்த இது அரைக்கும்போது சின்ன வெங்காயமும் சேர்த்து அரைப்பா. இப்போ வந்து நவராத்திரி நடக்கிறதுனால நான் வெங்காயம் சேர்க்கல. காய் ஒரு அரைவாசி வெந்திருக்கு. ஏதோ குழந்தை அழுகிற சத்தம் வேறு கேட்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். கிளறி நல்லா வெந்திருக்கு. சாதம் நல்லா கிளறி வச்சாச்சு. இந்த இது நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் ஜீரகம் பச்சை மிளகாய் இந்த இதை இதில் கலந்துரும். இது நல்லா கலந்துரும். நீர் காயிடுச்சு.
பார்க்கும்போதே நல்லா இருக்கு.
கொஞ்சம் அடியில் கொஞ்சம் தண்ணி பத்திரமா இருந்ததுன்னு தண்ணி விட்டேன். ஆனால் நிறைய ஆயிடுச்சு. பரவாயில்ல, இது நல்லா கொதிச்சு பச்சை வாடை போக வர சாதத்தோட கிளறும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும்ல.
கொஞ்சம் ஒரு நல்லா ஒரு கொதி கொதிச்சுட்டு வரட்டும். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். பா ஆயிடுச்சு. நல்லா வாசனை சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம சாதத்தோடு மிக்ஸ் பண்ணிடலாம்.
ம்.
இதை வந்து நம்ம இந்த சாதத்தோட ஆக்சுவலாக இது குழம்பு மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் ரொம்ப திக்காக இருந்தாலும் நம்ம சாதத்தோடு இது பண்ணும்போது ட்ரையாக இருக்கும். நான் கொஞ்சம் தண்ணி விட்டது கூட ஆயிடுச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். பம்பி ஜம்பி திருப்பி வந்துட்டாங்க. நம்ம ரெண்டு குருவிங்க தான். சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்படி கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு விட்டுருங்க. அந்த சாதத்தோட அந்த தக்காளியோட அந்த டேஸ்ட்டு, காய்கறிகளை எல்லா காய்கறி இதில் அவரைக்காய், வாழைக்காய், வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் எல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும். அந்த எல்லா காய்கறிகளோட டேஸ்ட்டை அந்த சாதத்தோடு மிக்ஸ் ஆகி அந்த டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு அப்பளம் இருந்தால் போதும். தலைகீழ டபக்கு டபக்குன்னு நம்ம காய்கறி சாப்பிட்லேன்னு சொல்லக்கூடாது. இதை இன்னும் சொல்லப்போனால் இன்னும் குட்டி குட்டியாக கட் பண்ணி குழைவாக கண்ணுக்கே தெரியாதபடிக்கு மேஷ் பண்ணி கூட குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். எப்போவுமே கூட்டான் சாதம்னாலே எல்லாமே ஒன்றா தான் போட்டு எல்லாம் பண்ணுவாள். நான் இப்போ வந்து இதை தனியாக இது பண்ணி புளி போடாமல் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன் நான். இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். ஆனால் இது ஒரு பத்து நிமிஷம் கழித்து சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக எம்மியான கூட்டான் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓட் போட மறந்துடாதீங்க எனக்கு.
அதாவது என்ன டிஷ் வேணுன்றது மறக்காமல் இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோம். பார்க்கவே ஆசையாக இருக்குது. சுட சுட இருக்குது. ஆவி பறக்கு. ஆஹா, முருங்கைக்காய் வாசனை. அப்படியே சாம்பார் சாதம் சாப்பிட்ட மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம பருப்பு ரொம்ப கம்மியாக போட்டுருக்கோம்.
ஏன் பருப்பு கம்மியாக போட்டிருக்கோம்?
ரைஸை வந்து பருப்பு டாமினேட் பண்ணிடக்கூடாதுல்ல, அதுக்காக.
ஓ.
காயோட சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். மாம்பி அழகாக உட்காந்துருக்கு பாருங்க.